The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு சரியா 8-9 மாதங்கள் தான் இருக்குது. இதுல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளா தமிழ்நாடு அப்படின்றது அவங்களுக்கு எல்லா வகையிலும் எட்டாக்கனியாவே தான் இருந்துகிட்டு வருது. அதிலும் பிரதமர் நரேந்திர மோடி பிரதமரா வந்ததுக்கு அப்புறமா அவங்களால சாதிக்கவே முடியாதுன்னு அதுவரை சொல்லப்பட்டு வந்த பல மாநிலங்கள்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது வேற லெவல்ல இருந்திருக்கு. ஆனா 3 முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய தோல்வி அப்படின்றதா கிடைச்சிருக்கு. கடந்த சட்டப்பேரவை தேர்தலப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால ஒரு 4 இடங்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருந்தது. இந்த முறை கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டணி முழுமையானதா இருக்குதா அப்படின்னு கேட்டா பலத்த சந்தேகத்திற்குரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் ஒரு பக்கம், பாரதிய ஜனதா கட்சி இல்லாம இருந்திருந்தா அதிமுக கூட நான் போயிருப்பேன்னு சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், இப்படின்னு நிறைய முக்கியமான அம்சங்கள் அதிமுகவை பாஜகவுடனான கூட்டணியை தொடரணுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. தேர்தல் களத்துல எதுவுமே சாத்தியம்தான். தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட்டணி மாறக்கூடிய விஷயங்கள், ஏன் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனடியா கூட்டணி உடைஞ்சு போன வரலாறெல்லாம் இந்தியாவில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அதே நிலையில தான் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணிக்குள்ளும் சலசலப்புகள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதனால எல்லா விஷயத்துக்கும் தயாரா இருக்கணும் அப்படின்னு டெல்லி பாஜக தலைமை ரொம்பவும் கீனான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த கட்சியுடைய இரண்டாம் மட்ட தலைவர்கள் சிலரோட ஆஃப் ரெக்கார்ட்ல நம்ம பேசும் பொழுது அவங்க நிறைய விஷயங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அதுதான் பாஜகவுக்கு ஆதரவா ஆர்எஸ்எஸ் அமைப்பு தமிழ்நாடு முழுக்க இறங்கி வேலை செய்ய போறாங்க. வெறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிரமுகர்கள் மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிரமுகர்கள் பலரும் தமிழ்நாட்டுக்கு அடுத்தடுத்து வருகை தர இருக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க, அவங்க யாரை சந்திக்கிறாங்க, எப்படி சந்திக்கிறாங்கன்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே தெரிஞ்சிரும். அது இப்ப இருக்கக்கூடிய ஆளும் திமுக அரசுக்கு ஒரு விதமான முன்னெச்சரிக்கையை கொடுத்துரும். அதே நேரத்துல ஆர்எஸ்எஸ் அமைப்பு களமிறங்குறாங்க அப்படின்னா அதை கண்டறியறது அப்படின்றது ரொம்பவும் சிரமமான விஷயமா இருக்கும். நீங்க கேட்கலாம், இது எப்பவுமே பாஜகவுக்கு ஆதரவா ஆர்எஸ்எஸ் அமைப்பு செய்யறது தானே, இதுல தமிழ்நாட்டுல எங்க டிஃபர் ஆக போறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த முறை ஆர்எஸ்எஸ் அமைப்பு பாஜகவுடைய நிர்வாகிகளோ இல்லாட்டி அவங்களுடைய ஆதரவு அமைப்புகளையோ மட்டும் நம்பி இல்லாம திமுக, அதிமுக, இன்னும் சொல்ல போனா திராவிட கட்சிகள் மீது அந்த கட்சியில இருந்து அதிருப்தியாகி இப்போ அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகளை அடுத்தடுத்து சந்திக்கிறதுக்கான விஷயங்கள் தான் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதுல ஜாதி அமைப்போ இல்லாட்டி சமுதாய ரீதியிலாவோ வச்சு பார்க்காம ஒட்டுமொத்தமா யார் யாரெல்லாம் இப்படி அதிருப்தியிலிருந்து அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறாங்க, அவங்களை மீண்டும் களத்துக்கு கொண்டு வந்து இறங்கி வேலை செய்ய வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் அவங்க பண்ண போறாங்க. அடுத்ததா மிக முக்கியமான டாஸ்க் அப்படின்றது என்னன்னா, இப்போ சட்டப்பேரவை தேர்தல் தொகுதிகளில் யார் யாரு போட்டியிடுவாங்க அப்படின்றது ஓரளவுக்கு யூகிக்க முடியக்கூடியதா இருக்கும். அப்படி தலைமை கிட்ட சீட்டு எதிர்பார்த்து அந்த சீட்டு கிடைக்காததுனால கட்சி தலைமை மீது அதிருப்தியில சிலர் இருப்பாங்க.
அப்படி அதிருப்தியில யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களை தங்கள் வசம் கொண்டு வரணும். அவங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படுதோ இல்லையோ, ஆனா அவங்களுக்கான வாக்குறுதிகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு இப்படியான விஷயங்கள்லாம் செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து செயல்படுத்தப்பட போகுது. இதை உடனே கேள்வி கேட்கலாம், இதுக்குன்னு சில மாடல் இருக்குமே, அது என்ன மாடல் அப்படின்னு. அங்கதான் மேற்கு வங்கத்துடைய மாடல் அப்படின்றது உள்ள வர இருக்கு. ஏன்னா மேற்கு வங்க மாநிலத்துல அது வரைக்கும் கோலோச்சாமியே இருந்து வந்த பாரதிய ஜனதா கட்சி திடீர்னு ஒரு ராக்கெட் வேகத்துல அந்த மாநிலத்துல வளர்ந்ததுக்கான அடிப்படையான காரணம் திரிணாமுல் காங்கிரஸ். அதை விட மிக முக்கியமான விஷயம், அந்த மாநிலத்துல ஒரு காலத்துல கோலோச்சிக்கிட்டு இருந்த கம்யூனிஸ்டுகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் ஒதுங்கி இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரையும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கான பொறுப்புகள் அப்படின்றதெல்லாம் கொடுக்கப்பட்டு அதன் வாயிலாதான் இதை சாதித்து காட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த காலங்களில் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அது பெரிய அளவில் அவங்களுக்கு சக்சஸ் ரேட்டை கொடுத்ததில்லை. இந்த முறை துணிஞ்சு செஞ்சு பார்ப்போம், மீண்டும் இதை ஒரு முயற்சியை எடுத்து பார்ப்போம் அப்படின்ற விஷயங்கள் அவங்க செய்ய போறாங்க. இதுக்காக டெல்லியில மூத்த நிர்வாகிகள் கொண்ட சில குழு அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில தினங்கள்ல கோவை மாவட்டத்திற்கு ஆர்எஸ்எஸ் அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத்துடைய வருகை இதுக்காக தான் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நடக்கக்கூடிய muruga bakthargal maanadu ஆகட்டும், அதுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், டெல்லியிலிருந்து முக்கிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தரப்போகக்கூடியது, இது எல்லாமே இதை ஒட்டி தான் அவங்க வடிவமைக்க இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் கரெக்டா சொல்லணும்னா பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி ஒரு விசிட் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி அவரு விசிட் வரும் பொழுது பல கட்சிகள்ல இருந்து விலகி போன நிறைய பேரை உள்ள சேர்த்து அதை ஒரு ஆவணமா பிரதமர்கிட்ட காட்டி ஒப்புதல் பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு மிகப்பெரிய பேட்டிலுக்கு பாஜக இப்படியா தயாராயிட்டு வராங்க அப்படின்றதா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனா இருக்கும். இந்த மாதிரியான தகவல்கள்லாம் உங்களுக்கு நீங்க பெரிய அளவில் மற்ற ஊடகங்கள்ல பார்க்க முடியாது. நான் டெல்லியிலேயே இருக்கிறேன்றதுனால நிறைய பேர்கிட்ட இது சம்பந்தமான விஷயங்களை கேட்டு இந்த மாதிரியான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வர இருக்கு. அதை எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தனியாக பார்க்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில் மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.